வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுவாதி நட்சத்திர பலன்கள். பரம்பூர் சக்தியம்மன் துணை. ஜோதிடர் சீனிவாசன். சுவாதி நட்சத்திர பலன்களை பற்றி பார்ப்போம். வணக்கம். ஈஸ்வர் ஜோதிட நிலையம், ஜோதிடர் சீனிவாசன், பரம்பூர் சக்தியம்மன் துணை. இன்றைக்கி நாம் சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுவாதி நட்சத்திரத்தை பற்றி இப்போ நாம் பாடல் பார்க்கலாம். பல்லவர்க்கும் வசியன் போசனப் பிரியன் மறுதுடையில் பற்ற வாழ்வோன் நல்லியர் சேர் தேவதா பக்தியுந்தன் இச்சையுள்ளான் ராசசேவை கல்வியுளான் தாய் தந்தைக்கினியவன் விசுவாசமுளன் கடின தேகன் சொல்லு நெறி உளன் காத்தாயுதம் பிடிப்பன் தியாகவான் சோதியானி அப்படின்னு இந்த பாடல் சொல்லப்படுது. இந்த பாடலுடைய தெளிவுரை என்னன்னு பார்த்தோம்னா, பல்லவர்க்கும் வசியன், அதாவது அனைவருக்கும் அன்பு பாராட்டக்கூடியவன். இந்த நட்சத்திரக்காரன் வந்து எல்லாரிடத்திலும் தாய் தந்தை உற்றார் உறவினர் நண்பர்கள் எப்போ யார் யாரை பார்க்குறோமோ எல்லோரிடத்திலும் வந்து நட்பு பாராட்ட வேண்டும் என்ற நினைப்பில் வாழக்கூடிய மனிதர்கள். அதுக்கு தான் சொல்கிறான் பல்லவர்க்கும் ரசிகன், எல்லாருக்கும் அன்புக்குரியவர், எல்லாருக்கும் இனிமையானவர். போசன பிரியன், சுவையான உணவுகளை சாப்பிட விருப்பம் கொண்டவர். பசிக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது இவருக்கு எப்போவுமே பிடிக்காது. இவர் சாப்பிட்ற ஐட்டங்களில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கணும். சைவமாக இருந்தாலும் சரி, அசைவமாக இருந்தாலும் சரி, விதவிதமான உணவுகளை சாப்பிட ஆசைப்படுபவர். அதுக்கு தான் சொல்கிறாப்புல போசன பிரியன் அப்படின்னு. மறுதுடையில் பற்ற வாழ்வோன். இவருக்கு வந்து துடைப்பகுதியில் மச்சங்கள் பருக்கள் இதெல்லாம் இருக்கும். வலது துடையாக இருந்தாலும் சரி, இடது துடையாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து சின்ன சின்ன பருக்கள் இருக்கும். மச்சங்கள் கருப்பு நிற, வெள்ளை நிற, பச்சை, இந்த மாதிரி மச்சங்கள்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளவர். நல்லியர் சேர், நல்லியர் சேர்னா ஆன்மீகத்தில் நன்மை செய்யக்கூடிய ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவர். அதாவது நிறைய கோயில்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைப்பார். நிறைய ஆன்மீகவாதிகளை சந்தித்து பேச வேண்டும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நிறைய கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். அங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் போகணும். வயதான காலத்திலே இவங்க வந்து ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு இவரிடத்தில் காணப்படும் அப்படின்னு சொல்கிறவங்க நல்லியர் செயல். அதான் நல்ல முறையில் ஒரு ஆன்மீகத்தில் செயல்பாடு அதிக திறன் இருக்கும். தேவதா பக்தியுந்தான், அதாவது நல்ல ஆன்மீகத்தில் இருந்து நிறைய தெ தெய்வங்களுக்கெல்லாம் நிறைய நன்கொடைகள் இது மாதிரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஏற்பட்டு நன்னடத்தையோடு வாழக்கூடிய ஒரு மனிதர். தன்னுடைய விருப்பப்படி தான் நடப்பார் அவர். மற்றவங்க சொல்லி இச்சையுள்ளான். இச்சையுள்ளான்னா தன்னுடைய விருப்பப்படி நாம் இப்படித்தான் பண்ணணும், இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு இவருக்கென்று தனியாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். அதான் இச்சையுள்ளவன். மற்றவர்கள் பேச்சை வந்து கேட்க மாட்டார். கேட்பார், நல்ல விஷயங்களாக இவருக்கு தெரிந்தால் மற்றவர்கள் சொல்லுவதை கேட்பார். ஆனால் எல்லா முடிவையும் இவர்தான் கடைசி வரை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ராஜ் சேவை. ராஜ் சேவை என்ன? ராஜாங்க சேவை, அரசாங்க பணிபுரிபவர். இப்போ உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இவருக்கு வந்து அங்கே உள்ள இதுகளில் வந்து அரசாங்க பதவி கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. முயற்சி நல்ல நேரங்கள் இருந்தால் இவருக்கு வந்து அரசாங்க பதவிகள் உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் அரசாங்க பதவிகள் கிடைக்க நிறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு தான் ராஜ் சேவை அப்படின்னு சொல்கிறாப்புல. கல்வியுளான், நல்ல கல்வி, நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுவார், நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பார். வாழ்நாள் முழுவதும் கல்விக்கென்று தனி ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து நிறைய படிப்பதற்கு ஆர்வப்படக்கூடிய ஒரு மனிதர். தாய் தந்தை கிணியன், பெற்றோர்கள் அதாவது தகப்பனார், தாயார், சகோதர சகோதரி இவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், நம்மளை விட அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களிடத்தில் நிறைய அன்பு பாசங்கள் வைத்திருப்பார். அவர்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து நாம் வந்து அவரை கடைசி வரையும் கைவிடாமல் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குழந்தைகள் தாய் தந்தையை கைவிட்டுருவாங்க. கொஞ்ச நாள் வயசான உடனே, கல்யாணம் பண்ண உடனே இவர் எப்படி என்னத்தை நம்ம பொண்டாட்டி பேச்சை தான் கேட்கணும் அப்படின்ட்டு தாய் தந்தையரை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. தாய் தந்தை கிணியர், நாம் வந்து இந்த பூலோகத்துக்கு வந்ததே தாய் தந்தையினால தான். அதனால் அவர்களுக்கு வேண்டியதை நாம் செய்ய வேண்டும், கடைசி வரை அவருக்கு நாம் துணை நிற்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர். விசுவாசமுலாம், ஒருவர் வந்து இவருக்கு உதவி செஞ்சார்னா அந்த உதவிக்கு பது பிரதிபலனாக அவருக்கு நிறைய அவர் செய்யணும் அப்படின்னு அவர் நினைக்கக்கூடியவர். அனைவருக்கும் அன்பு பற்றுதலுடன் பழகுபவர். தனக்கு வந்து ஒரு நல்ல காரியங்கள் செய்த மனிதரை என்றும் மறக்காதவர். அதனால தான் விசுவாச முலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடின தேகன், உடல் வலிமை நல்லா இருக்கும். உடல் லேசாக இருந்தாலும் சரி, கனமாக இருந்தாலும் சரி, இரும்பு உடலை பெற்றிருப்பான். இவன் வந்து உடம்பு வந்து எப்போவுமே வந்து தேகம் வந்து கடின தேகம், இரும்பு உடலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதன். நாளடைவில் அவருடைய தேகம் நிறைய நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சொல்லு நெறி உளன், நெறியாளர், வாக்கு தவறாதவன். வாக்கு கொடுத்துட்டான்னா நான் உனக்கு இது செய்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அந்த வாக்குலேருந்து பின்வாங்க மாட்டார். முடிந்தவரை அதை செயல்படுத்துறதுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்வார். அதான் சொல்வாக்கு. ராமாயணத்தில் சொல்லுவாங்க, ராமர் ஒரு வாக்கு கொடுத்தால் அதை செய்து முடிப்பார் அப்படின்னு. அது மாதிரி இவர் வந்து வாக்கு, சொல் வாக்கு உலா, சொல்நெறி உலா. அதாவது இவருடைய வாக்கு சாதுரியமானவன், வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர். பொதுவாகவே துளாராசியில் பிறந்தாலே எதையுமே நியாயமாக நடத்தக்கூடியவர்கள், எல்லாவற்றையுமே சமமாக பார்ப்பாங்க. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணால் கூட ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் தாய் தந்தை அப்படின்று, ஒரு பக்கம் சகோதரிகள், ஒரு பக்கம் உற்றார் உறவினர்கள் என்று எல்லோரையுமே சமமாக நடத்தக்கூடிய ஒரு மனிதர் தான் இந்த துலா ராசியில் பிறந்த அமைப்புள்ள மனிதர்கள். அதில் இவருக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் அப்படி இருக்குது. காத்தாயுதம் பிடிப்பான். காத்தாயுதம்னா கையில் ஆயுதம் பிடிப்பவன். கையில் ஆயுதம் எப்படி பிடிப்பார்? இப்போ ஒரு போலீஸ்காரராக இருந்தாருன்னு வைங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர், அவர் துப்பாக்கி ஏந்துவார். ஒரு மருத்துவராக இருந்தால் ஸ்டெதஸ்கோப், ஊசி, கத்தி இந்த மாதிரி ஏந்தக்கூடியவர். ஒரு விஞ்ஞானியாக இருந்தால் விஞ்ஞான சம்பந்தமான ஆயுதங்கள். இவர் எந்த துறையில் இருக்கிறாரோ அது சம்பந்தமான ஆயுதங்களை ஏந்தக்கூடியவர். அதுதான் சொல்கிறான், ஆயுதங்கள் காத்தாயுதம் பிடிப்பன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததா தியாகவான், கொடையாளி, தான தர்மம் செய்பவன். இவர்கிட்ட போய் மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ஏதாவது செய்யுங்க அப்படின்னு தான் அவரால் முடிஞ்சதை அவர் செய்வார், கொடையாளி. ரெண்டாவது கோயில் குளங்கள் இதுக்கெல்லாம் வந்து கேட்டாங்கன்னா தான தர்மங்கள் நிறைய செய்யக்கூடிய ஒரு மனிதர். பிற்காலத்தில் நல்ல வசதி வாய்ப்புகள்லாம் ஏற்படும் பொழுது இவர் நிறைய கோயில்களுக்கு நிறைய செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருப்பார். வான் சோதி யானை அப்படின்னு சொல்கிறார். இவர் வந்து சுவாதி நட்சத்திரம் வந்து தியாகவான் சோதியானி அப்படின்னு சொல்கிறார்.
நறுமண பிரியன். இவர் வந்து யவன ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா நறுமண பிரியன். இவர் வந்து அந்த காலத்தில் நறுமணம்னா உங்களுக்கே தெரியும், ஜவ்வாது இதெல்லாம் அத்தர் பூசுவாங்க. இப்போ வந்து செண்டு, விதவிதமான செண்டுகளை உபயோகப்படுத்த பிரியம் உள்ளவன். அதுக்கு தான் நறுமண பிரியன். ரதி சாஸ்திரத்தில் சமர்த்தன். ரதி என்ன யாரு? பெண்கள். ரதி மன்மதன் அப்படின்னு பெண்களை கவரக்கூடியதில் வல்லவன். இவரை பார்த்தாலே பெண்கள் அப்படியே கவர்ச்சி, முகத்தில் நல்லா கவர்ச்சி இருக்கும். பெண்களுக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் சொல்கிறான் ரதி சாஸ்திரத்தில் சமர்த்தன், பெண்களுக்கு மிகவும் பிடித்தமானவன் அப்படின்னு. உடல் ஒளி உடையவன். இவன் தியானம், யோகாசனம் இந்த மாதிரி செஞ்சு உள் ஒளி, அதாவது ஒளி உடையவன்னா எல்லாம் அப்படியே மனுஷன் அப்படியே சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் பின்னாடி வெளி மஞ்சள் கலரில் ஒளியெல்லாம் தெரியாது. உள் ஒளி உடையவன், சிந்திக்கும் திறன் படைத்தவன், வருங்காலத்தை அறியக்கூடியவன். அதுக்கு தான் ஒளி படைத்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி உடையவன், பணக்காரன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னுக்கு போய் ஏறுபடிகள் தான். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி காற்று, இதனுடைய தேவதை வந்து வாயு பகவான். காற்று ஒரு இடத்துல நிற்காது, அப்படியே போயிட்டே இருக்கும். எல்லை இல்லாத ஒன்று, காற்றுக்கு எல்லை கிடையாது. அது மாதிரி இவருக்கும் எல்லை கிடையாது. பணத்தை அப்படியே சேர்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பார் அவர், எல்லையற்றது. அதனால தான் பணக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. போகமுடையவன், பெண்களை திருப்திப்படுத்துவதில் மிக சிறந்தவன் அப்படிங்கிறாப்புல போகமுடையவன். அதே மாதிரி ஆகாரங்கள் நிறைய நல்லா சாப்பிடணும், நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நல்லா தூங்கணும், இதெல்லாம் செய்யக்கூடிய போகமுடையவன் அப்படின்னு இந்த சுவாதி நட்சத்திரத்தை பற்றி இவ்வளோ விளக்கமாக சொல்கிறாங்க. இப்போ இந்த நட்சத்திர அமைப்பை பார்த்தோம்னா, மிருகம் வந்து ஆண் எருமை, பட்சி வந்து தேனி, மரம் வந்து மருத மரம், ரஜ்ஜு வந்து கண்ட ரஜ்ஜு, கணம் தேவகணம், தேவதை வாயு பகவான் அப்படின்னு சொல்லி இந்த நட்சத்திர அமைப்பை சொல்கிறாங்க. ஆகாத நட்சத்திரம், அதாவது ரெண்டு ரஜ்ஜு பொருத்தம் ஒன்றா வரக்கூடாது. வந்தால் தாலி பொருத்தம் இல்லைன்றவாங்க, கல்யாணம் பண்ண முடியாது. இவருக்கு வந்து கண்ட ரஜ்ஜு, அதே ரஜ்ஜு உள்ள நட்சத்திரங்கள் ரோஹிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம். இந்த ஆறு நட்சத்திரங்களும் கண்டரஜு நட்சத்திரங்கள். அதனால் இந்த நட்சத்திரங்களை இவர்களோட சேர்க்கக்கூடாது. அடுத்தது ஆகாத மிருகம், யோனி பொருத்தம் வராது, ஆண் பெண் உறவு முறை. எருமைக்கு வந்து குதிரை ஆகாது. அசுவனி, சதயம் இந்த இரண்டு நட்சத்திரங்களும் மிருகம் வந்து குதிரை. அதனால் இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் சேர்க்கக்கூடாது.
இந்த ஜாதகருக்கு சேர்க்கக்கூடிய மிக சிறந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பரணி, மிருகசீரிசம், புனர்பூசம், பூரம், பூராடம், பூரட்டாதி, ரேவதி இதெல்லாம் வந்து நூறு சதவிகிதம் சிறந்த நட்சத்திரம். ரெண்டாவதாக ராட்சச கணத்தில் ஒரு மூணு நட்சத்திரங்கள், விசாகம், கேட்டை, ஆயில்யம், இது வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் பொருந்தக்கூடிய ஒரு நட்சத்திரம்னு நாம் சொல்லலாம். மற்ற ராட்சச கண நட்சத்திரங்கள் வந்து பொருந்தாது இந்த ஜாதகருக்கு. தேவகணமாக இருந்தாலும் ரஜ்ஜில் வந்து ஒரு கீழே உள்ள ரஜ்ஜு உள்ள ராட்சச கணம் மட்டுமே பொருந்தும். இவருடைய அதிதேவதை வாயு பகவான் இருக்கிறதுனால இவர் தினசரி வாயு பகவான் மந்திரத்தை ஒரு முறையாவது உச்சரிக்க வேண்டும். அவருடைய காயத்ரி மந்திரம் ஓம் பவன புருஷாய வித்மகே சகஸ்ரமூர்த்தாய தீமகி தன்னோ வாயு பிரஜோதயாத் என ஒரு முறை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். முடிந்தால் பல முறையும் உச்சரிக்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த உதவும். அடுத்ததாக வந்து நட்சத்திர மண்டலம் சுவாதி நட்சத்திரத்தினுடைய காயத்ரி. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எந்த மத் எந்த நட்சத்திரத்தில் நாம் பிறக்கின்றோமோ அந்த நட்சத்திரத்தினுடைய காயத்ரியை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நம் நாவில் உச்சரிக்க வேண்டும். அப்போ தான் அதனுடைய முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். எந்த திசை, எந்த புத்தி, எந்த அந்தரம், எந்த நட்சத்திரமாக அன்றைய தினத்திலே செயல்பட்டாலும் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய காயத்ரியை ஒரு முறையாவது சொல்லிவிடுங்கள். அன்றைய வாழ்க்கை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இப்போ சுவாதி நட்சத்திரத்தினுடைய காயத்ரியை நாம் பார்க்குறோம். ஓம் காமசாராயை வித்மகே மகானிஷ்டாயை தீமகி தன்னோ சுவாதி பிரஜோதயாத் என ஒரு என ஒரு முறையோ பல முறையோ கூறுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறலாம். வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.